சுமார் 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பிக் பேங் தியரி என்ற பெருவெடிப்பு கோட்பாடு ஏற்பட்டு பிரபஞ்சம் தோன்றியிருக்கின்றது. பெரிய நிபுலாவின் மையம் உடைந்து இதில் டஸ்ட், பார்ட்டிகல்ஸ், ஹைட்ரஜன், ஹீலியம் எல்லாம் மையத்தை நோக்கி ஈர்க்கப்பட்டு பின்பு நியூக்ளியர் ஃபியூஷன், அதாவது அணுக்கருவு இணைவு நடந்து சூரியன் என்ற நெருப்பு பந்து உருவாகி இருக்கின்றது. எஞ்சிய டஸ்ட், பாறைகள் போன்றவை பல மில்லியன் ஆண்டுகளாக சுற்றி கொண்டிருந்து கோள்களாகவும் ஒரு சோலார் சிஸ்டமாகவும் உருவாகி இருக்கின்றது. நிறைய நெருப்பு துகள்கள் சேர்ந்து பூமி பந்து உருவாகி இருக்கின்றது. இதில் நிறைய எரிமலை உருவாகி வெடித்தும் இருக்கின்றது. கடும் வெப்பமான பூமி பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு குளிர்ச்சியான நிலைக்கு வருகின்றது. அதாவது வாட்டர் வேப்பர் கண்டென்சேஷன் நடக்கின்றது. வெப்பமாக இருக்கும் இடத்தில் உடனே குளிர்ச்சியானால் நீர் திவலைகள் ஏற்படும். இதனால் பல ஆயிரம் ஆண்டுகள் இடைவிடாமல் பூமியின் மீது மழை பொழிந்து கடலாக உருவெடுத்து ஓடியது என்கின்றது விஞ்ஞானம். கடலிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி மழையாக பொழிகின்றது என்ற கருத்து தவறானதாகும். கடல் என்பதே நெருப்பு பந்து குளிர்ச்சியாகும் போதுதான் ஏற்பட்டு இருக்கின்றது என்று விஞ்ஞானம் உடைக்கின்றது. இதை பல வருடங்களுக்கு முன்பே அக்கால விஞ்ஞானி எங்கள் சன்மார்க்க தலைவன் சாகா தலைவன் அருள் பிரகாச வள்ளல் பெருமானார் கூறியிருக்கின்றார். புகையின் மூன்றாவது கலையின் சீதள சக்தியினால் மழை உண்டாகின்றது. இதுபோல் சூரிய கிரகண உஷ்ண ஆவியாகிய புகை ஔஷதிகளிலும் பொறுப்பிலும் உள்ள திரவ சக்தியை கிரகித்து வாயு மண்டலத்தில் சேர்த்து மேலும் கீழும் உஷ்ணம் நிரம்ப மத்தியில் உள்ள திரவ அணுக்கள் புழுங்கி நீராய் காலபேத வண்ணம் வாயுவால் பிரேரிக்கப்பட்டு அசைக்கும் போது கீழும் மேலும் உள்ள உஷ்ண வாயு தடிப்பு விலகும் போது மின்னலாகிய பிரகாசமும் நெருங்கி ஒன்றுபடும் போது சத்தமாகிய இடியும் அத்தொனியால் படலம் போல் மூடியிருந்த காராகிய மேகம் விலகி வாயுவால் கலங்கிய போது மழையும் உண்டாகும். இதன்றி மேகம் கடல் ஜலத்தை, அதாவது கடல் நீரை உண்டு மழை பெய்வது என்பது பொய் என்று வள்ளல் பெருமானார் விஞ்ஞானியாகவும் அறிவியலாளர்களின் அறிவுக்கு சவால் விடுகின்றார் எங்கள் வெள்ளாடை துறவி சாகா தலைவன் வள்ளல் பெருமானார் அவர்கள்.